ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய காணொளி, நானும் சந்தியாவும் Palani Murugan கோவிலுக்கு பேருந்து பயணம் மேற்கொண்டிருந்தேங்க. அதோடைய Vlog video தான் இது. புதிதாக இப்போ தான் நம்ம சேனலை வந்து பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணலாம். மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் மற்றும் பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய வீடியோக்கள் அனைத்தும் நீங்கள் மிஸ் ஆகாமல் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். சரியாக வீட்டிலேருந்து ஒரு பத்து மணிக்கு கிளம்பி சேலம் பேருந்து நிலையத்துக்கு ஒரு பதினொரு மணிக்கு போயிட்டேங்க. அங்கே பதினொன்றரைக்கு பஸ் எடுத்தாங்க. பேருந்து சிறப்பு பேருந்து தான், எந்த இடத்துலையும் நிற்கலை. ஒரு மூணு மணி நேரத்தில் கொண்டு வந்து பழனி வந்து ரீச் பண்ணி இறக்கி விட்டுட்டாங்க. ஒரு மூணு மணிக்கெலாம் அதிகாலை வந்துட்டேங்க. பேருந்து நிலையத்துலேருந்து ஒரு கால் கிலோமீட்டர் வந்து நம்ம நடந்து வரணும். பழனி பழைய மாரிலாம் கிடையாது. இப்போ அஞ்சு மணிக்கு தான் நட திறப்பாங்க. நம்ம அதன் பிறகு தான் நம்ம வந்து மேலே வந்து மலையேற்றங்கள் வந்து முடியும். அதேமாரி ஏனைப்பாதி வழியாக தான் நடக்கணும். பழைய மாரி முகப்பு வழியாக நீங்கள் நடக்க முடியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு கட்டுப்பாடுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. மொபைல் தொலைபேசி நீங்கள் பயன்படுத்த முடியாது மலை மேலே. அதனால் கீழே அஞ்சு ரூபா கொடுத்து மொபைலை வந்து ஒப்படைச்சிட்டு போயிடணும். அது மாதிரி லாக்கர் ரூம்லாம் நல்லாவே இலவசமாக வந்து நமக்கு பழனியோடைய நகராட்சி தரப்புலேருந்து நமக்கு கொடுக்குறாங்க. காலணி வைக்கிறதுக்கான இடங்களும் தனியாக இருக்குது. அதனால் நீங்கள் ப்ரைவேட்டில் எங்கேயும் போய் பேக் வைக்கணும், காலணி வைக்கணும், செல்ஃபோனை வைக்கணும் அப்படின்னு நீங்கள் எதுவுமே செலவழிக்க வேண்டாம். கோயில் நிர்வாகமே அங்கங்கே ஏற்பாடு பண்ணிருக்கிறாங்க. அதேமாரி இப்போ அந்த ஏனை பாதை வழி வரைக்கும் அங்கே போயிட்டு அங்கேருந்து வெயிட் பண்ணி மலை ஏறத்துனால பேருந்துமும் விட்டுருக்குறாங்க. ஓகேங்களா, வயதானவங்களாம் அந்த பேருந்தில் ஏறி பழனி வந்து அந்த நடப்பயணம் ஏறக்கூடிய இடத்துக்கு நீங்கள் ரீச் ஆகிக்கலாம். எங்களுடைய பயணம் நம்ம நல்லபடியாக முடிஞ்சிச்சு. ஆண்டி கோலத்தில் தான் முருகனை பார்த்தேங்க. பார்த்து முடிச்சுட்டு அன்னதானம் சாப்பிட்டு நாம் வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பித்தாச்சு.
பாலம்.
பாலம் இதுதான் வைப்ரேட் பாலம்.
ஏ, தண்ணி இப்ப நெறைய இருக்குப்பா.
ஆ இது க கழிக்கிற இடமும் இதே தான், அந்த கோயிலே தான்.
இங்கேயேதான் நான் அந்த இது இருக்குதுல்ல அந்த பாறை, அங்கேயே தான் நானும் வந்தேன்.
ஆ
வந்துட்டு தான் தண்ணி பத்தி எப்படி இப்ப பரவாயில்ல, நெறைய தண்ணி இருக்கு. அப்ப ஃபுல்லாவே பாறை ஃபுல்லாவே தெரிஞ்சுது.
நம்ம மேட்டூர்லேருந்து தண்ணி வருதுல்ல, அதுதானே காவேரி தானே.
ம்.
காவேரி இந்தாண்டிருந்தும் ஏதோ ஒரு மலை இடத்துலேருந்து வந்து தண்ணி சேருமா.
ம் ம் ம்.
இந்தாண்ட வந்து ஒரு மலையிலேருந்து இதுலேருந்து ரெண்டு இடத்துலேருந்து தண்ணி வந்து சேர்றது தான் இது.
ஓ, இதுல செம்மண்ல கலக்குது போல. முட்ட மாரிதா. பவானி சாகர்.